ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃப் மோட்டிவேட்டிங்காக நமக்குன்னு எந்த சுச்சுவேஷன் நமக்குன்னு வந்தபோது நம்ம கண்டிப்பாக அதை பிரேக் பண்ணி நிற்போம். இது எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு யார் சொன்னது அப்படின்னா, இன்னைக்கு வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற என்னோட ஸ்டாஃப் ஃபேக்கல்ட்டி குரு வந்து ஜெயந்தி மேடம். அவங்க எனக்கு மேக்ஸ் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நான் மீட் பண்ணி வந்தேன்னா அது வந்து ரொம்ப கிஃப்டடு தான். வைரங்கள் வைடூரியங்கள் மாதிரி நல்ல நல்ல ஸ்டாஃப்ஸ் வந்து கொஞ்சம் பேர் எனக்கு எடுத்திருக்காங்க. அண்ட் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. சொல்ல சில பேர் வந்து ஃப்ராங்காக இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாலாம் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா? அந்த கெத்து இருக்கும், அவங்க சீனியர் பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப உட்காந்து எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுற லெவல் இருக்காது. ஆனால் மேடம் வந்து சச் அ குட் ஹார்ட்டட், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேக்ஸ் நடத்துவாங்க. அதாவது கிளாஸ் உள்ள வரும்போதே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஃபார்முலா அது சொல்லிகிட்டே தான் வருவாங்க. கட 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 கடான்னு எழுதி போட்டே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பின்னாடியே நாங்கள் எழுதிக்கிட்டே ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அவங்க fast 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 fast. So right third செமஸ்டரில் எனக்கு மே மேடம் கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க கூட எனக்கு ஃபுல்லாக ட்ராவல், நான் அந்த டைம் ட்ராவல் பண்ண ஞாபகம் இல்லை. பட் எப்போ எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா, நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜில் எங்களுக்கு ஒரு கேம்பஸ் டிரைவ் இருந்தது. அதுக்கு அக்கம்பனி பண்ணுறதுக்கு மேடம் வந்திருந்தாங்க எங்கள் கூட. ஸோ பொதுவாக காலேஜ் டேஸில் பிளேஸ்மெண்ட் அந்த மாதிரி போகும்போது ரொம்ப ஃபியர் இருக்கும். ஸோ எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் ஃபஸ்ட் அது வரையும் நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா பார்த்துப்பாங்கங்கிற மாதிரியே ஸ்கூல் டேஸ் முடிஞ்சு காலேஜ் டேஸும் முடிய போகுது. இனிமேல் நம்ம நம்ம ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணணும், நம்ம வந்து அது போல்டாக இருக்கணும், பயம் இல்லாமல் அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும், கான்ஃபிடெண்ட்டாக பேசணும்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலும் நமக்குன்னு ரியல், ஸோ ஃபேக் வேறு ரியல் வேறு. அதுவரையும் ஃபேக்காகவே வேணால் மாக் இன்டர்வியூ அது இதுன்னு பார்த்துருக்கலாம். பட் ரியலாக வந்து ஒரு இன்டர்வியூவர் கிட்ட உட்காரும்போது நம்ம எப்படி அவங்கள்ட்ட பிஹேவ் பண்ணி அட்ராக்ட் பண்ணி நம்ம டெலிவர் பண்ணுறது, நம்ம எஃபெக்டிவ் குவாலிட்டி எல்லாம் காட்டுறதுங்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். ஏதாவது உளறிடுவோமோ, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் ஃபியர் இருக்கும். ஸோ ஒரு பெரிய ஆடிட்டோரியம் உண்டு நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜில். அந்த ஆடிட்டோரியமில் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சம்திங் இல்லை ஒரு மீட்டிங், அப்போ தான் கெட் டுகெதர் இன்ட்ராக்ஷன் இனாகரலுக்கு அப்புறம் கேம்பஸ் ஸ்டார்ட் ஆகணும். ஸோ அப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் மேடம் இந்த இது சொன்னாங்க, உங்களுக்குன்னு வரும்போது நீங்கள் கண்டிப்பாக நல்லா பண்ணுவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், பயப்படாதீங்க அப்படிங் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அது எப்படி வந்து இவ்வளோ நாள் அந்த தெம்பு இல்லை, பயம் இருக்குது, தெம்பு இல்லை, இப்போ நமக்குன்னு வரும்போது மட்டும் அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்துரும் பெருசாக அப்படின்னு எனக்கு அப்போ தோணுச்சுது. மேடம் சொல்லும்போது அப்படி பிரேக்கே இல்லாமல் பேசுகிறோமா, கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறோமா, தப்பு இல்லாமல் பேசுகிறோமா, ஆ மேடம் சொல்றாங்க ஆனா அப்படி அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது வந்து கண்டிப்பா அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ ஒரு இன்டர்வியூ பேனல்ல வந்து நம்ம உட்கார்ந்திருக்கும்போது, அவங்கள பார்த்து நம்ம பேச பேச நம்ம அந்த கான்ஃபிடென்ட் யார் இருக்கா, வந்தா சுத்தி இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு மைண்ட்ல. அவங்க கூட நம்ம இன்டராக்ட் பண்ணோம். அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம அது கன்வின்சிங்கா நம்ம வந்து அதுக்கு ரிப்ளை பண்றோம். ஸோ சுத்தி இவங்கெல்லாம் இருக்காங்க, இல்ல இவ்வளோ கூட்டம் இருக்கு, அந்த பயம் இல்லாம நமக்கு ஃபோக்கஸ் வந்து அவங்கள வந்து அ காம்ப்ரமைஸ் பண்றோம். அதாவது அவங்கள கன்வின்ஸ் பண்ற மாதிரி, ஹாப்பி சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி நம்ம பதில் சொல்றோம். அந்த மோட்டோ தான் நம்ம என்ன அந்த டைம் இருக்குது. ஸோ அது வந்து நமக்குங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து பண்ணிடுறோம். மேடம் சொன்னது நடந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்டை டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தேன் இன்னைக்கு. அது வந்து லைஃப்பில் நிறையா இன்சிடென்ட்லேயும் நமக்கு அது ஹேப்பன் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஸோ மெயினாக வந்து இது என்னோட மோட்டிவேஷனல் லைஃப், என்னோட லைஃப்ல இருந்து உள்ள எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன். எனக்கு வந்து ட்ரை சைக்கிளே மொதல் ஓட்ட தெரியாது. நான் ட்ரை சைக்கிள் வாங்கியும் தரல. நான் சொல்கிறேன் ஒரு இதுக்கு நம்ம வந்து ப்ரை எல்லார் வீட்லேயுமே எல்லா அந்த ஃபெசிலிட்டி இருக்குது இல்லைங்கிறது இல்லை. ட்ரை சைக்கிள் பக்கத்து குட்டி, நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கும்போது ஒரு குட்டி பையன் ட்ரை சைக்கிள் இருக்குது, அதை ஓட்டினா கூட அந்த வீலை ஃப்ரண்ட்டில் மிதித்து சுற்றணும்னு தெரியாது. பின்னாடி தான் ரிவர்ட்டில் வரும். உனக்கு சுத்தமாக ஓட்ட தெரியாதும்பாங்க எங்கள் பாட்டிமா. அதே இது எங்கள் அப்பா வந்து அப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஃபிஃப்டி பைசே ஒன் பைஸ் ஒன் ருப்பிக்கெலாம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வாடகைக்கு சைக்கிள் எடுக்கலாம். ஸோ அதை எடுத்துட்டு ஸோ அதில் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலான்னு எங்கள் ஊரில் ஸ்டார்ட் பண்ணும்போது பேலன்ஸ் பிடிச்சிட்டு நிற்கவே தெரில, ஒரு சைடாக சாயிறேன். போய் தொலைன்னு விட்டுட்டாங்க எங்கள் அப்பா. அப்புறம் வந்து சரி ஒரு ஒரு டைம் பீரியட் ஆஃப் டைமில் ஒரு ஒரு பத்தோ பதினோரு வயசில் சைக்கிள் ட்ரைனிங் கொடுக்கலான்னா அப்போவும் வந்து எனக்கு பேலன்ஸே இல்லை, ஃபுல்லாக லெஃப்ட் சைடாக சரிஞ்சிக்கிட்டே ஒரு அது ஸ்ரீவைண்டம் அந்த மெயின் ரோட்லேயே சைடாக ஒரு பள்ளத்துக்கு நேராக விழவே பார்த்தேன். எங்கள் அப்பா வந்து இழுத்து பின்னாடி இழுத்துட்டாங்க. அதனால தான் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சு, இல்லை நான் கீழே விழுந்திருப்பேன், நான் அவங்க காலில் வெட்டிடுச்சு. சரி இதுக்கு மேலே கொஞ்சமாவது அசந்தாதானே உண்டு, இதுக்கு மேலே நம்ம அசை வைக்க முடியாதுன்னு விட்டுட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் சேர்ந்து மெயினாக சிவரஞ்சினின்னு எனக்கு ஒரு கேரளா அங்கே இருந்தாங்க எங்கள் கூட ஒர்க் பண்ணுற போலீஸ் லைனில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவள் வந்து அவங்க அப்பா சைக்கிளை கொடுத்து நம்ம நம்மளாம் நிற்க வேண்டாம், அங்கே ஒரு எஸ்ஐ ரூம் வீடு பக்கத்தில் ஒரு ஹைட்டான திண்டு இருக்கும், அதுக்கிட்ட கொண்டு உருட்டி போய் உட்காந்து கால் அந்த கரைக்கு போட்டு அவள் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தா. ஸோ அதுக்கப்புறம் நான் பிக்கப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போ வந்து பெரியவங்க யாரும் இல்லையா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்மங்கிற மாதிரி நம்ம ஓட்டி பழகிட்டோம். அதே இது டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுக்கும் போதும் எங்கள் தாத்தா கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க.
சும்மா இவளுக்கு வராது, இவளுக்கு ஓட்ட தெரியாது, இந்த மாதிரி எங்கள் அப்பா எனக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க, இரிட்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஈவினிங் டைம் ஸ்கூல் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு வரணும், பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்கோம் பஸ் ஏறுறதுக்கு. அப்பா டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுருக்காங்க. பட் அந்த என் கூட வந்த ஃப்ரெண்டை வந்து பஸ் ஏற்றிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரணும். அந்த பிள்ளைகிட்ட சும்மா அவளுக்கு ஓட்ட வராது, சை தெரியாது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு கோவத்தில் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அது வந்து இன்னுமே இப்போ தான் அந்த பைக் ரைட் நான் வந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. என்ன அந்த சுற்றி இருக்கிற என்வரான்மெண்ட்டே மூவ் ஆகுது மூவ் ஆகுது ஆக்சுவலாக நான் தான் மூவ் ஆகுறேன். எனக்குள்ள இமேஜினேஷன் எல்லாமே பறந்து அதுவாக மூவ் ஆகிற மாதிரி அந்த ரைடு மறக்க முடியாது. ஸோ உனக்கு வழி இல்லை இதுதான் அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது அதை நம்ம கண்டிப்பாக அதை அதை யூஸ் பண்ணி நம்ம வர்றோம் இல்லையா, அந்த மைண்ட் செட். ஸோ நமக்குன்னு வந்தால் நம்ம கண்டிப்பாக அதை மீன் மீண்டுறோம், நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுறோங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் மேடத்திட்ட இன்னொரு குவாலிட்டி நான் இன்னொரு பாயிண்ட் நான் அவங்ககிட்ட இருந்து கெயின் பண்ணது, காலேஜ் முடிச்சாச்சு, சர்டிஃபிகேட்ஸ் வாங்க போனேன்னு நினைக்கிறேன். அப்போ போகும்போது மேடம் வந்து அவங்க ரூமில் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் அவங்க பிஹெச்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தனியாக உட்காந்து அதுக்குள்ளே ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன மேடம் எப்படி இருக்கீங்கன்னு டிஸ்கஸ் பண்ணும்போது, ஸோ அதுவுமே ஸோ எப்படி சொல்கிறாங்க, நம்ம சும்மா உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட அந்த டைமை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணால் அது வந்து ஒரு பாசிட்டிவ் இதுக்கு யூஸ் ஆகும். ஸோ சும்மா வெட்டி கதையை பேசி யாரையாவது பேசி புறக்கதை இதை தேவையில்லாத வேஸ்ட் பண்ணுறத விட அந்த டைமை வந்து பிஹெச்டி ஒர்க்குக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிகிரி, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, அவங்க ரிசர்ச் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு, ஸோ நமக்கு வந்து நாலேஜும் கெயின் ஆன மாதிரி இருக்குது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து டைமும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இவ அவ அதை சொல்லிட்டா, இவ இதை சொல்லிட்டான்னு இந்த மைண்டு மென்டலாக அப்செட் ஆகிட்டு அந்த மூடும் இல்லாமல் இருக்குது. ஸோ ஆமாம்ல, நம்ம சும்மா பேசிகிட்டு இருந்தால் எப்படியும் அவள் அதை சொன்னா இதை சொன்னான்னு எதையாவது சொல்லிவிட்டு அதே மைண்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ப்ரெஷர் ஆயிரும். இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டோன்னா அந்த இதுக்கு வாய்ப்பே இருக்காது. யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை கண்டுக்க போகிறதில்ல. அண்ட் நமக்குமே என்ன நீங்கள் பண்ணீங்க உங்கள் பர்சனல் டெவலப்மெண்ட்ங்கும்போது நம்ம வந்து ஒரு டிகிரி ஹோல்ட் பண்ணோங்கிறத சொல்கிறதுக்கு ப்ரௌடாக இருக்கும். ஸோ மேடம் நீங்கள் சொன்ன ரெண்டு வேல்யூபிள் பாயிண்ட்ஸாக என்னோடய லைஃப்பில் நான் எப்போவுமே நினச்சிக்கிறது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது மோட்டிவேட்டடாக இருக்கும் அந்த ரெண்டு பாயிண்ட்டு. ஸோ உங்களுக்குன்னு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஃபியரும் இல்லாமல் அதை தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதே இது டைம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை சும்மா வேஸ்ட் பண்ணி மெயினாக லேடிஸ்ங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சும்மா தான் உட்காருவோம், ஏதாவது கதை பேசுவாங்க, அப்புறம் அப்படியே டைம் போயிடும். ஸோ அப்படி டைமை வந்து வெட்டியாக கதை பேசி வேஸ்ட் பண்ணாமல் அதை எஃபெக்டிவாக எதுலையாவது ஒரு வேலை நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து எப்போவுமே ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை கன்வெர்ட் பண்ணி ஏதாவது ஒரு கெயின் பண்ணுறதுக்குள்ளதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேடம் இப்போ எந்த கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, எந்த காலேஜில் இப்போ எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப thanks ma'am.
ரொம்ப அஃபெக்ஷனேட்டடா என்ன பார்த்துப்பாங்க மேடமும். நான் அங்கே ஜாயின் பண்ணும்போது கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்க கூட ஏயூஆர் ட்ரிப்லாம் ஹோலி கிராஸ் காலேஜ் போகும்போது பயங்கர ஜாலியாக இருக்கும். அவங்க வீட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க அப்பா, அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் நான். அண்ட் இப்போவும் மேடம் வந்து ஒரு நல்ல லைஃப்ல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். மேடம், நான் ரொம்ப thank you ma'am. உங்கள் வேல்யூபிள் சஜஷன் என்னோடய லைஃப்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you.